உங்க கைகளை ஓங்க வேண்டாம்.
இது ஒரு எச்சரிக்கை.
திரும்ப அடிச்சு பாரு, என்ன நடக்கும்னு தெரியும்.
அமைதியா இரு பெரியா, அமைதியா இருக்க சொன்ன.
நாம ஏதாவது செஞ்சே ஆகணும்.
அதால என்ன சாதிக்க முடியும்?
உங்க மரியாதையை காப்பாற்ற முடியும்.
அவங்க உங்களை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தினாங்க.
வானத்திலிருந்து அக்னி இறக்கி உங்களை அழிச்சு சாம்பலாக்குறதுக்கு அவங்களா தகுதியானவங்க.
நெருப்பா?
அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம்னு நீங்க தானே சொன்னீங்க. அந்த வார்த்தையை சொல்லுங்க, அது நடக்கணும்.
நீங்க விரும்பாத ஒரு பகுதியை சேர்ந்த சில ஆட்கள் உங்ககிட்ட சரியா நடக்கலங்கிறதுனால இவங்க தகுதி இல்லாதவங்கன்னு நீங்க தடையா இருக்க போறீங்களா? ஏன்னா நீங்க ரொம்ப சிறந்தவங்களா, அதிக தகுதி உள்ளவங்களா? நாம மத்தவங்களை கூட்டி சேர்க்கிறப்ப நீங்க காட்ட வேண்டிய வழி என்னன்னா தாழ்மையா இருக்கிறது. இந்த மாதிரியான மக்களை எரிக்கிறதுக்காக நீங்க ஆண்டவரோட வல்லமைய பயன்படுத்த விரும்புறீங்களா?
சரி, தப்புதான். அது ரொம்ப மோசமான யோசனைன்னு தெரியுது.
<laughs> நீங்க ரெண்டு பேரும் கடல்ல வீசுற புயல் போல இருக்கீங்க. ஒவ்வொரு திருப்பத்திலையும் உங்க மார்பில இருந்து இடி முழக்கம் வெடிக்குது. <laughs> சொல்ல போனா இனிமே உங்களை நான் அப்படித்தான் அழைக்க போறேன். யாக்கோபு மற்றும் யோவான் இடி முழக்கத்தின் மகன்கள்.